உலகத்தில் இது போல் வாராகி அம்மனை உங்களால் எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு சிறப்புமிக்க சுயம்பு வாராகி கோவில் தான் உத்தரகோசமங்கையில் இருக்குது. இந்த Varahi Amman கிட்ட நம்ம உண்மையாக இருந்தால் போதும், ஏகப்பட்ட பலன்களை அள்ளி தருவாள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காளி மாதிரி உக்கிரமாக கோபத்தோடு இருக்கிற ஒரு வாராகியை நீங்கள் இந்த ஒரு கோவிலில் தான் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஐந்து உயிரற்ற உடல் மேலே உட்கார்ந்திருப்பாங்க நம்ம வாராகி. பிரேதாசனம், அதுவும் பஞ்ச பிரேதாசனம், பஞ்சபூதம் மேலே அமர்ந்திருக்கிறார் நம்ம வாராகி. வலது கால் கீழே நான்கு அசுரனுடைய தலை இருக்கும், இடது கால் கீழே ஒரு அசுரனுடைய தலை இருக்கும். குத்துக்கால் போட்டு காளி போல வந்து அமர்ந்திருப்பாள் இந்த வாராகி. இந்த ஒரு வாராகி உலகத்தில் எங்கேயுமே நீங்கள் வந்து பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சம்ஹார கோலத்தில் வந்து இருப்பாங்க. எட்டு கைகளை கொண்டு கோபத்தில் உக்கிரமாக வந்து இருப்பாங்க. இந்த ஒரு உக்கிரம் மக்களால் வந்து தாங்க முடியாது அப்படின்றதுக்காக அவங்களுடைய இடது காலுக்கு கீழே ஒரு பிள்ளையார் அவர்கள் இருப்பாங்க. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அந்த கோபத்தை டைரெக்டாக நம்மளால் வந்து அந்த மக்களால், நம் போடுற மக்களால் வந்து தாங்கிக்கவே முடியாது. அந்த கோபம் நம்மளை ஏதாவது செஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றதுக்காக நம்ம பிள்ளையார் வர அவர்கள் அந்த கோபத்தெல்லாம் அவர் வாங்கிப்பாராம். அதாவது அம்பாள் வந்து வடக்கு பார்த்து இருப்பாங்க, பிள்ளையார் கிழக்கு பார்த்து இருப்பாங்க. அந்த கோபத்தெல்லாம் பிள்ளையார் வாங்கி சாந்த ரூபிணியாக வாராகி அவர்கள் வந்து மக்களுக்கு அருள் புரியணும் அப்படின்றதுக்காக பிள்ளையார் அங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. அதே போல் வாராகி அம்மனை எங்கே பார்த்தாலும் நம்ம பார்த்துருக்கலாம், நிறைய கோவில்கள் இருக்குது. ஆனால் சுயம்பு ரூப வாராகி அவர்களை இந்த உத்தரகோச மங்கையில் தான் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சால் நேராக போய் பார்த்து வேண்டி அந்த அம்மனுடைய அருளை நம்ம அனைவரும் பெறுவோமாக.